பேச்சுரிமை சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பல்வேறு ஊடகங்கள் நம்ம இந்த ஓட்டு திருட்டை பற்றி, ஓட்சோரியை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்கள். எல்லோருமே அதிகப்படியான வாக்குகளை பதிவு செய்த அந்த மாதேபுரா தொகுதியை சுற்றி அதை வைத்துத்தான் எல்லாருமே பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அதிகப்படியான வாக்குகள் 1,27,000 வாக்குகள், இதையெல்லாம் பேசுறாங்க. ஆனால் இந்த வாக்குகளை எப்படி அவர்கள் போல் பண்ணினார்கள்? 1 லட்சத்தி சொச்சம் பேர் வந்து சாயங்காலம் 6 மணிக்கு மேலே அல்லது 5 மணிக்கு மேலே வந்து அந்த தொகுதியில் போல் பண்ணாங்களா? அப்படின்னா இவங்க என்ன செஞ்சிருப்பாங்க, டெக்னிக்கலாக இவங்க என்ன செஞ்சிருப்பாங்க அப்படிங்கிறத பற்றி அந்த ஒரு தொய்வு இருக்குது. அதை பற்றி யாருமே பேசலை. ஆட்களை கொண்டு வந்து போட வைத்தார்களா? அதற்கு பூத் ஏஜென்ட் ஒத்துழைக்கணும், அங்கே இருக்கிற தேர்தல் அதிகாரி ஒத்துழைக்க வேண்டும். ஏன் மாதேபுரா நாடாளுமன்ற தொகுதிக்கு 6 சட்டமன்ற தொகுதி இருக்கு, அது எல்லாத்தையும் விட்டு இந்த மாதேபுரா சட்டமன்ற தொகுதியை மட்டும், மாதேபுரா உட்பட 6 சட்டமன்ற தொகுதிகள் இருக்கின்றன. மாதேபுரா பேரில் தான் பாராளுமன்ற தொகுதி இருக்குது, அதாவது பெங்களூர் மத்திய தொகுதி, இதுவும் ஒரு சட்டமன்ற தொகுதி. அப்ப இந்த ஒரு தொகுதியில மட்டும் இவங்க ஏன் பண்ணணும் அப்படிங்கிறத நம்முடைய கேள்வி. இதுல எப்படியெல்லாம் இந்த பாரதிய ஜனதா கட்சி அல்லது RSS கும்பல் டெக்னாலஜி எரர்ஸ் எதிர்கொண்டு எப்படி இதை இது பண்ணாங்க அப்படின்னு சொல்லி திருட்டுத்தனம் பண்ணியிருக்கானுங்க. ஆனா இவனுங்க ரொம்ப விவரமா பக்காவா பண்ணியிருக்கானுங்க. அந்த டெக்னிக்கல் தொழில்நுட்பத்தை எப்படி பயன்படுத்தியிருப்பாங்க என்பதை பற்றி பார்ப்பது தான் நம்முடைய வேலை. இது யாரும் இது வரைக்கும் பேசல, அதை பற்றி பேசுவோம். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்க. இப்ப பார்க்கலாம். மொத்த தொகுதியிலும் 6 சட்டமன்ற தொகுதியிலும் மற்ற சட்டமன்ற தொகுதி எல்லாத்திலையும் காங்கிரஸ் கட்சி அதிகமான வாக்குகள் வாங்குது. ஆனால் இது அனைத்தையும் மிஞ்சி, இது அனைத்தையும் ஈக்குவல் பண்ணி ஒரு 20-30,000 வாக்குகள் அதிகப்படியாக மாதேபுரா தொகுதியில வாங்கணும்னா 1,27,000 ஓட்டு, 1,30,000 ஓட்டு போல் பண்ணணும், அதிகப்படியாக இங்கே பண்ணணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாங்க. இப்படி ஒவ்வொரு தொகுதியாக எடுத்துக்கொள்கிறார்கள், 60-70 தொகுதி. சரி, ஏன் இந்த மாதேபுரா சட்டமன்ற தொகுதியில மட்டும் வச்சு ஒன்று சொச்சம் வாக்குகளை 1,70,000 27,000 வாக்குகளை போல் பண்ணி மற்றதையெல்லாம் சமன் பண்ணி இவங்க ஜெயிக்கலாம்ங்கிற இதுக்கு ஏன் வந்தாங்கன்னா, நல்லா தெரிஞ்சுக்கிறங்க, ஒரு நாடாளுமன்ற தொகுதியினுடைய பூத் கிட்டத்தட்ட 1500 பூத்து வரும், அல்லது 800ல இருந்து 1500, 900, 1000, 1500 பூத்தெல்லாம் இருக்குது நாடாளுமன்ற தொகுதிகள். ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு 150லிருந்து 200 தொகுதி, 200 பூத்து வரும்.
இப்போ ஒரு சட்டமன்ற தொகுதியில் 200 பூத்து, ஒன்னத்தில் 170, ஒன்னத்தில் 150னா இது எல்லாத்தையும் கூட்டுங்க, 6 சட்டமன்ற தொகுதி. ஃபார் அன் எக்ஸாம்பிள் 200 பூத்து ஒரு தொகுதியில் ஒரு சட்டமன்றத்தில் இருக்குன்னா 6க்கும் 6 2 12, 1200 பூத், அதாவது 1200 மிஷின். 1200 மிஷினுக்கும் இவங்க பண்ற அளவுக்கு இவங்கள்ட்ட நம்பகமான நம்பகத்தன்மையுள்ள ஆட்கள் இல்லை. இதுதாங்க விஷயம். இந்த ஃப்ராடு பித்தலாட்டத்தை செய்கின்ற தொழில்நுட்ப வல்லுநர்களுக்கு ஆள் பற்றாக்குறை இருக்கிறது பாரதிய ஜனதா கட்சி, RSS. இதுதான் விஷயம். இவங்க ஒரு சட்டமன்ற தொகுதியை எடுத்துக்கிட்டு 150 மிஷின்ல பண்ணி இந்த மற்ற போல்களை எல்லாம் மேக்கப் பண்ணி வந்து ஜெயிக்க பார்க்குறாங்க, ஜெயிக்க வைக்கிறாங்க. இதுதான் இவங்க பண்ணியிருக்க தந்திரம். எப்படி 200 மிஷின்ல மட்டும் கையாடல் பண்றது, தங்களுடைய வேலையை காட்டுவது, அதிகப்படியான வாக்குகளை செலுத்துவது. அது 5 மணியிலிருந்து ஒரு 2 மணி நேரத்துக்குள்ள பண்ணணும். அப்படி பண்ணணுமா இருந்தா எப்படி பண்ணலாம்? இப்ப பழைய காலத்துல 1985 90ல 85ல எல்லாம் வந்துருச்சு. 84 85ல நம்ம நாட்டில் வந்து எலிவேட்டர் பார்த்துருப்பீங்க, லிஃப்ட் மேலே போகுதுல, பில்டிங்ல வச்சிருக்காங்கல்ல, அதுல எல்லாம் ஆளை பார்த்த உடனே, தூரத்தில் பார்த்த உடனே தன்னால திறக்கும் கதவு, மூடிக்கிறோம். ஆள் போன உடனே மூடிக்கொள்ளும், ஆள் போகும்போது திறந்து கொள்ளும். இதுல பயன்படுறது வந்து ஒரு சென்சார், ஒரு போட்டோ செல். போட்டோ செல் பார்த்துட்டு அந்த சென்சார், அதை சென்சார் போட்டோ செல் ரெண்டு சேர்ந்து ஒரு ஆள் வர்றதை பார்த்து டக்குன்னு விலகும், டோர் திறக்கும், மறுபடியும் மூடும். அதை விட சிறப்பான தொழில்நுட்பம் எல்லாம் இப்போ வந்துருச்சு. அதில் பயன்படுறது என்ன? எலக்ட்ரானிக். இந்த ஓட்டிங் மிஷினில் பயன்படுறது என்ன? எலக்ட்ரானிக், டிஜிட்டல் அந்த நம்பர்கள் தான். ஸோ அதில் கட்டளையிடுது போட்டோ செல்லும் சென்சாரும் அந்த நம்பர்களுக்கு கட்டளையிடுறது மாதிரி இதுக்கும் கட்டளையிடலாம். இந்த கட்டளையிடுவதாகத்தான் இவர்கள் வைத்திருக்கிறார்கள். நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம், டைமர் வச்சிருக்கலாம், டைமர் வச்சு சில இதுகளில் பண்ணியிருப்பாங்க மெஷினில் அப்படின்னு. டைமர் வச்சு பண்ணுறதுங்கிறது உங்களுக்கு அதை விட இவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, என்ன பண்ணியிருக்க முடியும் அப்படின்னா ரிமோட் கண்ட்ரோல். ஏன்னா இவங்க ஒரு சட்டமன்ற தொகுதி தான் எடுத்துக்கிறாங்க. ஒரு நாடாளுமன்ற தொகுதியை வெல்லுவதற்கு ஏதாவது ஒரு சட்டமன்ற தொகுதியில் 1 லட்சம் அல்லது 2 லட்சம் வாக்குகள் அதிகப்படியாக இவங்க பண்ற ஐடியா. அதனால என்ன பண்ணுவாங்க, இப்ப 5 மணிக்கு பிறகு 7 மணி வரைக்கும் போலிங் நடக்கிறதா தேர்தல் ஆணையம் ஒரு சித்து விளையாட்டை பண்றாங்க. இவங்களுக்கு 2ல இருந்து 3 மணி நேரம் அவகாசம் கொடுக்குறாங்க இந்த விளையாட்டை பண்றது. இந்த தொகுதிக்கு ஒரு 50 மீட்டர், 60 மீட்டர், 100 மீட்டர் இந்த லெவல்ல இருந்துக்கிட்டே இவங்க வந்து அந்த அந்த கால அவகாசத்துக்குள்ள அவங்க ரிமோட் கண்ட்ரோல் மூலமாக 150 மெஷின்கள்லையும் பண்ணியிருக்கலாம், வாய்ப்பு இருக்கு. ஒரு 5-10 செகண்ட் தானே. தாமரை சின்னத்திலே இருக்கின்ற கால்குலேட்டருக்கு சரமாரியாக ஒரு 1000 வாக்குன்னு வச்சுக்கோங்க, 800 வாக்கு 1000 வாக்கு, இதை கால்குலேட் பண்ணி முதல்ல வச்சிருப்பாங்க. ஒரு மெஷினுக்கு இத்தனை வாக்குகள் தான் அதிகம் நம்ம போடலாம் அப்படின்னு சொல்லி ஒரு மெஷினுக்கு 800 வாக்குன்னு வச்சா 1 லட்சம், ஒரு 150 மிஷினுக்கு எவ்வளவு? இது ஒரு 80,000, அது ஒரு 5 8 40, கரெக்டாக வந்துருச்சா? 1,20,000. அப்போ 80, அதாவது 800 வாக்குகளை ஒரு மிஷினுக்கு ப்ளஸ் பண்ண வேண்டியது. இந்த ரிமோட் கண்ட்ரோல் மூலமாக தாமரை சின்னத்திற்கு 800 வாக்குகளை ப்ளஸ் பண்ணி அதிகமாக்க வேண்டியது. இதை ரிமோட் கண்ட்ரோல் மூலமாக பண்ணிடுவாங்க. அதுக்கு 3 மணி நேரம் கால அவகாசம் இருக்கு. நமக்கு தெரியாது, எங்கோ ஒரு இடத்துல. இது எல்லா தொகுதியும் பண்றதில்லை, நம்ம தொகுதி தமிழ்நாட்டில் பண்ணலை. ஆனால் கர்நாடகாவில் பாரதிய ஜனதா கட்சிக்கு RSSக்கு ஆள்பலம் அதிகம். அதனால் அந்த பூத்துகளுக்கு பக்கத்திலேயே எங்கெங்கே பூத்து இருக்குதோ அதற்கு பக்கத்திலேயே ஒரு 50-60 மீட்டர் தூரத்தில் இருந்துக்கிட்டு ரிமோட் கண்ட்ரோல் வச்சு பண்ணிட்டு வந்துடலாம். 10 செகண்ட், 3 மணி நேரம் டைம் கொடுக்குறான்ல, 20-30 செகண்டில் ஓப்பன் பண்ணி ரிமோட் கண்ட்ரோலை டக் 800 ஓட்டு அதிகம் ப்ளஸ் பண்ணிவிட்டு அவங்க போயிடுவாங்க, அவ்வளவுதான். 80 மீட்டர், 50 மீட்டர், 60 மீட்டர், 100 மீட்டர் வித்தியாசத்தில் அந்த ரிமோட் கண்ட்ரோல் ஏம்பங்கிற மாதிரி பவர்ஃபுல் ரிமோட் கண்ட்ரோல் வருவாங்க. அந்தந்த இதில் சில கோளாறுகள் இருக்கலாம், கூடலாம் குறையலாம். ஆனால் ஒட்டுமொத்தத்தில் 1,25,000 ஓட்டு, 1,50,000 ஓட்டுன்னு இவங்க ஒரு கால்குலேட் பண்ணால் நிச்சயம் 1 20வது வந்து சேர்ந்துடும். தவறுகள் நடக்கலாம், பக்கத்தில் அந்த ரிமோட் இது இல்லாமல் இருக்கலாம், பக்கத்தில் போகணும். இந்த மாதிரி நேர கால அவகாசம். அதற்காகத்தான் 5 மணிலிருந்து 2-3 மணி நேரம் அவகாசம் கொடுக்கிறார்கள். ஒரு தொகுதியில் செய்கிறார்கள். நீங்கள் எல்லா தொகுதியும் 6 தொகுதியிலும் ஈவனாக 25,000 ஓட்டு அதிகப்படியாக போடணும்னா உங்களுக்கு 6 தொகுதிக்கும் கிட்டத்தட்ட 2000 தொழில்நுட்ப வல்லுநர்கள், 2000 ரிமோட் கண்ட்ரோல்கள் வேண்டும். சரியா? அதனால தான் இவங்க அந்த ரிமோட் கண்ட்ரோல் 2000 பேர்கிட்ட கொடுத்தா 2000 பேரையும் எப்படி கட்டி மேய்ப்பது? அவன் உண்மையா இருப்பான்னு என்ன நிச்சயம்? பொய் சொல்ல, பொய்ய, இந்த பொய்யை, இந்த திருட்டுத்தனத்தை வெளியில சொல்லாதவனா இருக்கணும்ல. ஒரு ரிமோட் கண்ட்ரோல் சரியில்லை, இது கெட்டு போச்சு, இன்னொன்று கொடுங்கன்னு சொல்லி நல்லா இருக்கிறதே உள்ளுக்கு அமுக்கிக்கிட்டு இதை அவன் பண்ணியிருப்பான்ல, கொண்டுகிட்டு போகலாம். பாரில் உட்காந்து தண்ணி அடிச்சுட்டு பெருமையாக பேசுவாங்க, உளருவாங்க. இந்த மாதிரி சிக்கலை எல்லாம் திருட்டு பயலுக்கு என்னென்ன பண்ணுவாங்கன்னு தெரியும். திருடன், திருட்டுத்தனத்திற்கு வக்காலத்து வாங்குபவர்கள், திருட்டுத்தனத்தை நேசிப்பவர்கள் இந்த RSS பாஜக, இவர்கள் இப்படித்தான் செய்வார்கள். அதனால் அவங்களுக்கு எங்கே மாட்டிக்கிறோமோங்கிற அச்சம் இருந்து கொண்டே இருக்கும் அவர்களுக்கு. திருடனுக்கு எப்பவுமே எங்கே மாட்டிக்கிறோங்கிற அச்சம் இருக்கும். ஆக இதுதான் விஷயம்.
ஒரு நாடாளுமன்ற தொகுதியில் 2000 வாக்குப்பெட்டிகளிலும் அவர் செய்யறதே இல்லை. ஏதோ ஒரு சட்டமன்ற தொகுதியை தேர்ந்தெடுத்து அதில் ஒரு 150 ரிமோட் கண்ட்ரோல் மிஷின் ஒவ்வொரு ஊருக்கும் போய் இங்கே பூத்து இதுக்கு போய் அதுதான் முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு தொழில்நுட்பம் தெரிந்த, இதை ஆப்ரேட் பண்ண தெரிந்த ஆள் படை கம்மி. அதை ஆளுகளை தேர்வு பண்ணணும், தேர்ந்தெடுக்கணும், நம்பகமான ஆட்கள் வேணும், வெளியில சொல்லாதவனா இருக்கணும். என்னதான் இதாக இருந்தாலும் பணத்துக்கு எதுக்கு மயங்கி அல்லது இவன் எந்த மாதிரி கொள்கை உள்ளவன், RSS மாதிரி நடிக்கிறவனா இல்லை பாரதிய ஜனதா கட்சி மாதிரி நடிக்கிறவனாங்கிறதெல்லாம் அவங்க தேர்வு பண்றதுக்கு அந்த மாதிரி மிக மிக நம்பகமான ஒரு ஆளை தேர்வு பண்றதுக்கு நேரம் கால அவகாசம் வேண்டும். அந்த ஆள் கிடைக்கணும். நம்பகமான ஆளாக இருப்பான், அந்த தொழில்நுட்பம் தெரியாது, ரிமோட் கண்ட்ரோலை எப்படி ஓப்பன் பண்ணி பண்றதுன்னு தெரியாது. ஆக ஒருத்தனுக்கு 2 பேர் வருவான், ஒன்றுக்கு 2 மிஷின் 2 ரிமோட் கண்ட்ரோல் கொடுத்து விடுவான். இப்படியெல்லாம் செய்து இந்த ஒரு தொகுதியை சூஸ் பண்ண காரணமே இதுதான். அவங்களுக்கு போதுமான ஆள்பலம் இல்லை. போதுமான ஆள்பலம், தொழில்நுட்பம் தெரிந்தவர்கள் இருந்தால் இவர்கள் 543 வேலையை காட்டுவார்கள். அதையும் பக்காவா என்ன பண்றான், தமிழ்நாட்டு பக்கம் கிராமத்து பக்கம் ஒரு இந்திக்காரனை பார்த்தா நம்ம சந்தேகப்படுவோம். கேரளா பக்கம் ஒரு இந்திக்காரனை பார்த்தா சந்தேகப்படுவாங்க. ஆனால் ஆந்திராவில் அப்படி அங்கே இந்தி எல்லாருமே பேசுவாங்க. கர்நாடகாவில் இந்திக்காரனை பார்த்தா சந்தேகப்பட மாட்டாங்க, அவங்க மாதிரியே இருப்பாங்க, கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருப்பாங்க. அதனால தான் அவங்க கர்நாடகா சூஸ் பண்ணுறதெல்லாம் மகாராஷ்டிரா இந்த மாதிரி இதை சூஸ் பண்ணியிருக்காங்க. ஆக அதிகப்படியான வாக்குகளை இப்படித்தான் ஒரு ரிமோட் கண்ட்ரோல் மூலமாக அவர்கள் செய்திருக்க முடியும். வேறு எதுவும் இல்லை, டைமர் அட்ஜஸ்ட்மெண்ட்லாம் கிடையாது. தேவையான தொகுதியை செலக்ட் பண்றாங்க. ஒரு நாடாளுமன்ற தொகுதியில் வெல்ல வேண்டும் என்றால் ஒரு சட்டமன்ற அது 6 சட்டமன்றத்தில் எது சரியான தொகுதின்னு சொல்லி முன்னாடியே கரெக்டாக கால்குலேட் பண்ணி இந்த சட்டமன்ற தொகுதி இந்த இதில் பூத்துக்கள் இங்கெங்கே இருக்குது, ஈஸியாக போயிடலாம், போய் சேர்றதுக்கெல்லாம் சரியானது இருக்குது, அங்கே ஆள் இருக்காங்க, நம்ம ஆள் இருக்காங்க, RSS இருக்காங்க, அவங்கள அவங்க அடாப்ட் பண்ணிக்கிடுவாங்க, நம்முடைய பாரதிய ஜனதா கட்சி தொண்டர்கள் இருக்காங்க, அவங்கள அடாப்ட் பண்ணிக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வந்து அந்த ஒரு சட்டமன்ற தொகுதியை வச்சு அதில் ஒரு 150 200 மிஷின் அதில் வேலையை காட்டிட்டு ரிமோட் கண்ட்ரோல் மூலமாக அந்த 2 மணி நேரத்திற்குள்ளே எல்லாத்தையும் முடிச்சுட்டு போயிடுவாங்க. இப்படித்தான் கிட்டத்தட்ட ராகுல் காந்தி அவர்கள் சொல்லுவது உண்மைதான். 70-இலிருந்து 40-இலிருந்து 70 தொகுதிகள் அவங்க பண்ணியிருக்காங்க, பண்ணி ஜெயிச்சிருக்காங்க. மற்றதெல்லாம் அவங்களுடைய ஆதரவு தளம் உள்ள தொகுதிகள் அவங்களுக்கு தெரியும். யூபியில், ராஜஸ்தானில், மத்திய பிரதேசத்தில், குஜராத்தில் இங்கெல்லாம் இப்படித்தான் என்று தெரியும். ஆகவே இவர்கள் செய்திருப்பதெல்லாம் இப்படி. மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தலில் வேலையை கட்டிட்டாங்க.
இதே வாக்குகளை அதிகப்படியாக செலுத்துவது, அதற்கான மெஷினரிஸ் கையாளுறதுக்கான ஆள் பலம் அங்கே கிடைக்கும் மகாராஷ்டிராவில் அவங்களுக்கு. ஏன்னா அவங்க கட்சி பெரிது அங்கே மகாராஷ்டிராவில், ஷிண்டேயுடைய ஆதரவு இருக்குது, அதனால அவங்க சட்டமன்றத்தில் பண்ணியிருக்காங்க. ஆனால் மிகச்சரியாக இது மாதேபுராவில் இந்த மாதிரி நடந்ததை ராகுல் காந்தி இவங்க ஸ்மெல் பண்ணி கரெக்டாக கேட்ச் பண்ணிவிட்டாங்க. இது ஒரு மிகப்பெரிய விஷயம். அமெரிக்க சிஐஏவுக்கு நிகராக, அமெரிக்காவினுடைய பிரிட்டனுடைய ஸ்காட்லாந்து யார்டுக்கு நிகராக அல்லது FBI இவங்களையெல்லாம் தாண்டி இந்த வேலையை பார்த்திருக்கார் ராகுல் காந்தி. கச்சிதமாக திருடர்களை மாட்டியாச்சு. அவர் ஓரளவு தான் சொல்ல முடியும். அதாவது இந்த கரப்ட் நடந்திருக்கு, 1,27,000 வாக்குகள் நடந்து அதிகப்படியாக போல் செய்யப்பட்டிருக்கிறது. 5 மணியிலிருந்து 7 மணிக்குள்ள இவங்க இவ்வளவு வாக்குகள் போல் பண்ணப்பட்டிருக்குங்கிறத அவர் சொல்றாரே ஒழிய, இதுதான் இந்த தொழில்நுட்பத்தை எப்படி பயன்படுத்தினார்கள் என்பதை பற்றிய தெளிவான இது யாருக்கும் கிடையாது. நாம தான் சொல்றோம் இதுல இதுதான் விஷயம். அங்கே ரிமோட் கண்ட்ரோல் மூலமாக இயங்குகிற அந்த கால்குலேட்டர் பாரதிய ஜனதா கட்சிக்கு அந்த வாக்குகளை அதிகப்படுத்துகின்ற விதமாக அந்த கால்குலேட்டரோட இங்கே ஒரு ரிமோட் கண்ட்ரோலை, சென்சிட்டிவ் ரிமோட் கண்ட்ரோலை இவங்க ஆப்ரேட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்படித்தான் நடந்திருக்கும், இப்படித்தான் செஞ்சிருக்காங்க. மற்றபடி ஆள் போய் ஓட்டு போடலை. 1,27,000 பேர்லையும் பஸ்ஸு பஸ்ஸாக வண்டி வண்டியாக கொண்டாந்து இறக்கி இவங்க ஓட்டெல்லாம் போடலை. ரொம்ப தந்திரமாக பயிற்றுவிக்கப்பட்ட தொழில்நுட்ப வல்லுநர்களை கொண்டு பண்ணிட்டாங்க. இந்த ஆள் கொஞ்சம் தான் கிடைக்கும். அதனால தான் இவன் ஒரு தொகுதியில் அந்த 6 தொகுதியை ஈக்குவல் பண்ணுற மாதிரி அதிகப்படியான வாக்குகளை ஒரு மெஷினுக்கு 800 ஓட்டு, 900 ஓட்டு, 1000 ஓட்டை அதிகமாக போட்டு அழகாக அடிச்சுட்டு வந்துட்டாங்க. இந்த திட்டத்தை தான் எல்லா இடத்துலையும் பண்ணியிருக்காங்க. அதன் பிறகு இதை கைவிட்டு விட்டு ஏன் சார் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு பீகாருக்கு போறாங்கிறத அடுத்த காணொலியில் பார்க்கலாம். இது வாய்ஸ் ஆஃப் தமிழ் வழங்கும் பேச்சுரிமை சேனல். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை அழுத்துங்க, கமெண்ட் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.